நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காற்றுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு ஐம்பத்தி ஐந்து. தலைப்பு செங்கோன்மை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து குடிப்புறங்காத்து ஓம்பி குற்றங்கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். அதாவது தன்னுடைய குடிமக்களை காப்பாற்றி அதற்கு தீங்கு செய்கிறவங்களை கண்டித்து அவங்களுக்கு குற்றம் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கிறது ஒரு அரசனுக்கு குற்றம் கிடையாது, வடு கிடையாது, அது அவனுடைய தர்மம், தொழில் அப்படின்னு எடுத்து சொல்றார். இதற்கு அவர் எடுத்து சொல்லியிருக்கிற செய்யுள் வந்து மைந்தன் எனாமல் அஞ்சமன் அஞ்சமன் தனை வெறுத்தான் சுந்தர செங்கோல் சகரன் சோமேசா முந்தும் குடி புறங்காத்து ஓம்பி குற்றங்கடிதல் வடுவன்று வேந்தல் தொழில். செங்கோன்மை அப்படிங்கிறது வந்து அரசனால் செய்யப்படும் முறையினுடைய தன்மை. இந்த முறை ஒருபால் கோடாது செவ்விய கோல் பொழுதலின் செங்கோல் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதோட பொருள் பார்த்தோம்னா, முன்னேறி செல்லுதற்கு உரிய தம் குடிகளை பிறர் நலியாமல் காத்து தானும் நலியாது பேணி அவர் மாட்டு குற்றம் நிகழின் அதனை ஒறுப்பான் ஒழித்தல் வேந்தனுக்கு பழியன்று தொழிலாகலான் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு எடுத்து சொல்ற உதாரணம் வந்து அழகிய நீதி முறைமை உடைய சகரன் என்னும் அரசன் அசமஞ்சனை தன் மகன் என்று கருதாமல் வெறுத்து நாட்டை விட்டு துரத்தினான் ஆகலான் அப்படின்னு சொல்றார். துன்பம் செய்தல், பொருளை கொள்ளுதல், கொல்லுதல் அப்படின்னு தண்டம் மூவகையா பிரிக்கப்பட்டிருக்கு. அத் இதுல குடிகளுக்கு செய்யவனவாக உள்ளன வந்து துன்பம் செய்தலும் பொருதலை கொள்ளுதலும், இதனை குற்றங்கடிதல் அப்படின்னு சொல்லப்பட்டது.
சூரிய வம்சத்துல தோன்றிய சகரன் அப்படிங்கிற அரசன் தன் மகன் அசமஞ்சன் என்பவன் தீய நெறி நடந்து பாதகம் புரிகிறத கண்டு அவனை மகனென்றும் பாராமல் நாட்டை விட்டு துரத்தினான் அப்படின்னு நமக்கு ராமாயணத்துல உள்ள ஒரு கதையில நமக்கு எடுத்து சொல்லப்படுது. இதையே வந்து நம்ம இன்னும் பார்த்தோம்னா பெரிய புராணத்துல மனுநீதி சோழருடைய புராணம் சொல்லும்போது மாநிலங்காலவன் காவலன் ஆவான் மண்ணுயிர் காங் காக்குங் காலை தானதனு கிடையூறு தன்னாற்றன் பரிசனத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் கல்வராலுயிர் தம்மால் ஆன பயமைந்தனூர் தீர்த்தரங்காப்பா அல்லனோ அப்படின்னு சொல்றார். இதே இது விநாயக புராணத்துல பார்த்தோம்னா பரிசனம் பகைவர்கள் வற்படர்தரும் உயிர்கள் தாமென்றுரை செய்திடத்தினாலும் உலகிடை இடையூறு எய்தா வரிசையில் காத்து நீதி வழுக்கினார் தம்மை மொத்தி கரிசர பொருளும் கோடல் காவலர் தர்ம மைந்தா அப்படின்னு எடுத்து சொல்றாரு. சிறு பஞ்சத்துல வந்து பார்த்தோம்னா கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் என்றல் வனப்பு அப்படின்னு எடுத்து சொல்லப்படுது. பொழிப்புரையா பார்த்தோம்னா முன்னேறுவதற்கு உரிய தன்னுடைய குடிமக்களை பிறர் வருத்தாமல் காத்து தானும் அவர்களை வருத்தாமல் பேணி அவரிடத்து குற்றம் நிகழ்ந்தால் அதனை போக்கும் பொருட்டு தண்டித்தலுங்கிறது அரசனுக்கு பழி கிடையாது, அது அவனோட கடமை. இதற்கு எடுத்துக்காட்டு சிறந்த நீதியுடைய சகரன் எனும் அரசன் அசமஞ்சனை தன் மகன் என்று கருதாமல் வெறுத்து துரத்தினான் என்பது அப்படின்னு எடுத்து சொல்றாரு. செய்யுள மீண்டும் ஒரு முறை பார்த்தோம்னா மைந்தன் எனாமல் அசமஞ்சனை அசமஞ்சன் தன்னை வெறுத்தான் சுந்தரச் செங்கோல் சகரன் சோமேசா முந்துங் குடிப்புறங்காத்து ஓம்பி குற்றங்கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.